வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம nimirnthunil யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளுடைய முதல் கட்ட நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். எந்தெந்த தொகுதியில யார் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த பட்டியலில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி ராமநாதபுரம். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், கீழக்கரை நகராட்சி, மண்டபம் பேரூராட்சி, திருப்புல்லானி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கிராம ஊராட்சிகள், ராமநாதபுரம் ஒன்றியத்துக்குட்பட்ட கிராம ஊராட்சிகள், மண்டபம் ஒன்றியத்துக்குட்பட்ட கிராம ஊராட்சிகள், இதையெல்லாம் உள்ளடக்கிறதா ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி. தமிழகத்துல மற்ற தொகுதிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு இருக்கு. ஒரு காலகட்டத்தில் ஒரு சமஸ்தானமாகவே இருந்த ஒரு பகுதி அப்படின்னே நம்ம ராமநாதபுரம் தொகுதியை குறிப்பிடலாம். அதையெல்லாம் விட மிக மிக முக்கியமா மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடைய சொந்த ஊர் அப்படிங்கக்கூடிய பெருமையும் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு இருக்கு. இன்றைக்கும் பேக்கரும்பு பகுதியில மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுக்கு கட்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவில்லம் இந்த தொகுதியினுடைய மிக முக்கியமான அடையாளம். அதெல்லாம் மட்டும் இல்லாம காசிக்கு போறோமோ ராமேஸ்வரம் போறோமோ அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ராமேஸ்வரமும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தலம். ராமநாத சுவாமி கோயிலில் இந்த தொகுதியினுடைய மிக முக்கியமான அடையாளங்கள்ல ஒன்று. ராமேஸ்வரத்துக்கு கடலுக்கு மேல் நம்ம செல்லக்கூடிய பாம்பன் பாலம் தொடங்கி ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய சேதுபதி மன்னர்களுடைய ராமவிலாசம் அரண்மனை வரை இந்த தொகுதியினுடைய அடையாளங்களை நம்ம பட்டியலிட்டுட்டே போகலாம். 108 வைணவ திருத்தலங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய திருப்புல்லானி பெருமாள் கோவிலும் இந்த தொகுதியினுடைய மிக முக்கியமான அடையாளம். சரி, இந்த தொகுதியில எந்தெந்த கட்சிகளுக்கு செல்வாக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்ததா பார்த்திடலாம். 1952ல இருந்து 2021 வரை இதுவரை நடந்த கிட்டத்தட்ட 16 சட்டமன்ற தேர்தல்களை நீங்க மதிப்பீடு செய்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி 3 முறை ஜெயிச்சிருக்காங்க. சுயேட்சை வேட்பாளர் இந்த தொகுதியில 1 முறை ஜெயிச்சிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் 5 முறை ஜெயிச்சிருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 6 முறை ஜெயிச்சிருக்காங்க. ஒரு முறை மனிதநேய மக்கள் கட்சியும் ஜெயிச்சிருக்கு. மனிதநேய மக்கள் கட்சி ஜெயித்தது கடந்த 2011 அதிமுக கூட்டணியில தான். அப்ப அதையும் நீங்க அதிமுகவுடைய பலம்னு நம்ம மதிப்பீடு செய்தா அதிமுக தொகுதிக்குள்ள 7 முறை ஜெயித்த ஒரு வலுவான கட்சியா கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு. சரி, இப்ப கள நிலவரம் எப்படி இருக்கு, தொகுதியினுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படிங்கிறத முதல்ல பேசிடலாம். அதுக்கு முன்னாடி தொகுதிக்குள்ள என்னெல்லாம் சமூகங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் பேசலாம். தொகுதியினுடைய மிக முக்கியமான சமூகமா இருக்கிறது முக்குலத்தோர் சமூகம். அதுக்கு அடுத்ததா சிறுபான்மையினர் கணிசமான அளவுக்கு இருக்காங்க, ரொம்ப குறிப்பா இஸ்லாமியர்கள். அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுல மீனவர்களுடைய பங்களிப்பும் மிக முக்கியமா இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா நீங்க மீனவர்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே அண்மை காலமாக இலங்கை கடற்படையால கைது செய்யப்படுறதும், படகுகள் பறிமுதல் செய்யப்படுறதும், மீனவர்கள் தொடர்ந்து அங்கு கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்குறதும் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கை ராமேஸ்வரம் பகுதியினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. இப்படி ஏராளமான பிரச்சனைகளும் இந்த தொகுதிக்குள்ள இருந்தாலும் கூட தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏவா இப்ப இருக்கக்கூடியவர் காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம். அவருடைய பெயரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கான பெயராகவே காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு வர்றார். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துல அவருக்கு தான் சீட்டு அப்படிங்கிறதா ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருக்கு. திமுகவில் சார்பா அவர் இப்பொழுதே களப்பணியை தொடங்கிட்டாரு. ஏற்கனவே அவர் திமுகவுடைய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறனால, சிட்டிங் எம்எல்ஏவாகவும் இருக்கிறனால தொகுதி அவருக்கு தான் அப்படின்னு திமுக வட்டத்திலேயே பேச்சு அடிபடுகிறது.
அவருக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய நல்ல பெயரா பெரிய கெட்ட பெயரா என்பதை கடந்து இரண்டுமே இல்லாத ஒரு சமநிலையான தோற்றத்தோடு இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஓட் வேல்யூவும், அதே போன்று காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கான அந்த நிதியை செயல்படுத்தியது, தொகுதி மக்கள்கிட்ட காட்டின பரிச்சயம், இதெல்லாம் சேர்ந்து அவரை களத்துக்குள் மீண்டும் முன்னகர்த்தும் அப்படிங்கிறதாவும் பார்க்கப்படுது. அப்ப முத்துராமலிங்கம் என்கிற காதர் பாஷா அவர்களை எதிர்கொள்ளணும்னா இந்த முறை யார் போட்டியிட போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுக ரொம்ப வலுவாக இருந்தாலும் கூட கடந்த 2011ஆவது ஆண்டுல இந்த தொகுதியை மனிதநேய மக்கள் கட்சி கொடுத்தாங்க. ஆனா மனிதநேய மக்கள் கட்சியும் ஜெயிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 2016ல அதிமுகவே நேரடியாக போட்டியிட்டது. மணிகண்டன் இந்த தொகுதியில களமிறங்கி இருந்தார், அவர் அமைச்சராகவும் இருந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நேரடியாக போட்டியிடாம இந்த தொகுதியை பாஜகவுக்கு கொடுத்தாங்க. பாஜக குப்புராம் இந்த தொகுதியில களம் கண்டிருந்தார். குப்புராமுக்கு ஏன் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சுன்னா, ஏற்கனவே கடந்த 2014ஆம் ஆண்டு பாஜகவினுடைய வேட்பாளரா ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில அவர் தான் களமிறங்கி இருந்தார். ஆனா 2019 இந்த தொகுதியில நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு இருந்தார். ஸோ அப்ப 14ல நமக்காக களம் கண்ட வேட்பாளர் 19ல அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படலைங்கிறதுனால தான் அதிமுக பாஜக கூட்டணியில 2021 குப்புராம் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. ஆனா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு நெக் அண்ட் நெக் ஃபைட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு களம் கடுமையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியில பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுத்ததுனாலேயே கடந்த தேர்தலில் சற்றேறக்குரிய 50,000 ஓட்டுகளுக்கும் அதிகமான வித்தியாசத்துல பாஜக தோல்வி அடைஞ்சிச்சு. அதிமுகவுக்கு செல்வாக்கான தொகுதி, 6 முறை ஜெயித்த தொகுதி, மனிதநேய மக்கள் கட்சி கொடுத்த போது ஜெயித்த தொகுதி, அதிமுகவுக்கு ஒரு பெரிய அளவுல பின்புலம் இருக்கக்கூடிய தொகுதி, இவ்வளவு வலிமைகள் இருந்த போதும் கூட பாஜகவுக்கு தொகுதியை போன முறை கொடுத்ததால தொகுதிக்குள்ள கணிசமான அளவுக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் ஒருமுகமா திராவிட முன்னேற்ற கழக பக்கம் திரும்பிச்சு. சோ இந்த முறை இந்த தொகுதியில அதிமுகவே நேரடியா போட்டியிடணும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு அதிமுக தொண்டர்கள் மத்தியில ரொம்ப கணிசமாக இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படின்னா அதிமுக சார்பில் யார் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டா, அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் இந்த தொகுதியில எப்படியாவது சீட் பெறணும் அப்படிங்கிறதுக்காக காய் நகர்த்திட்டு வர்றார். அவர் அமைச்சராகவும் இருந்தவர். அமைச்சராக இருந்த காலத்துல தான் செய்த மக்கள் நலத்திட்டங்கள் கை கொடுக்கும் நம்புறாரு. சரி, ரெண்டாவதா அந்த இடத்துல அதிமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலில் மிக முக்கியமான ஒரு இடத்துல அதுக்கு பின்பு தொடர்ந்து வரக்கூடியவர் ஸ்டாலின் ஜெயச்சந்திரன். யார் இந்த ஸ்டாலின் ஜெயச்சந்திரன் அப்படின்னா, அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அதிமுக கோலோச்சியவர். ஒரு காலகட்டம் வரையும் அதிமுகவினுடைய முகமாகவும் முகவரியாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தவர் முனியசாமி, முன்னாள் மாவட்ட செயலாளர். அவருடைய பையன் தான் இவர். அந்த முனியசாமி முன்னாள் மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, வாரிய தலைவர் உட்பட பல்வேறு பொறுப்புகள் எல்லாம் இருந்திருந்தார். அந்த முனியசாமியின் மகனான ஸ்டாலின் ஜெயச்சந்திரன் 1998 முதல்ல அதிமுகவில் ரொம்ப தீவிரமா அடிமட்ட உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டு தீவிரமாக களப்பணி செய்து வரக்கூடியவர். அது மட்டும் இல்லாம 2010 காலகட்டங்கள் அன்றைக்கு இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறையினுடைய மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டார். கிட்டத்தட்ட 2021 தான் அவர் எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய மாவட்ட செயலாளராக வரார். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலேயே இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறைக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் கட்சியை புதுப்பிப்பதற்காக இளைய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் திறமையான இளைஞர்களை கண்டறிந்துதான் இளைஞர் பாசறை மற்றும் இளம்பெண்கள் பாசறைக்கு மாவட்ட செயலாளராக போட்டாங்க. அந்த வகையில் பாசறை மாவட்ட செயலாளராக களப்பணி செய்தவர் தான் ஸ்டாலின் ஜெயச்சந்திரன். ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய முன்னாள் தலைவராகவும் இருந்தவர். ஸோ அவரும் இந்த முறை தொகுதியை பெறுவதற்காக களப்பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறார். நேரா அப்படியே நம்ம பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 17,000 ஓட்டுகள் அவர்கள் பெற்றிருந்தாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 3 பேர் சீட் ரேஸ்ல முக்கியமா இருக்காங்க. ஒருவர் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், இன்னொருவர் ஸ்டாலின் ஜெயச்சந்திரன், அதே போன்று ஒன்றிய செயலாளர் மருதுபாண்டி அவரும் இந்த சீட் ரேஸ்ல முக்கியமா இருக்காரு. நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் 17,000 ஓட்டு எடுத்தது என்று குறிப்பிட்டிருந்தோம். அதாவது கிட்டத்தட்ட 8% ஓட்டு எடுத்திருந்தாங்க. ஸோ அவர்களும் நம்பிக்கையோடு களமாடி வருகிறார்கள். மீனவர்கள் பிரச்சனை நமக்கு கடல் மாநாடெல்லாம் நடத்தியிருக்கோம், அது நமக்கு கை கொடுக்கும் என்பதாக ஒரு நம்பிக்கையும் அவர்கள் மத்தியில பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய பாய்ச்சலாக இளைஞரோடு யாரையாவதுக்கு வாய்ப்பளித்து அவர்கள் மூலமாக தேர்தல் பணிகளை முன்னெடுப்பதற்கும் இளம் வேட்பாளரை களமிறக்குவதற்கும் ஆயத்தமாகி வர்றாங்க. ஸோ அப்ப திமுகவை பொறுத்தவரை காதர் பாஷா என்கிற முத்துராமலிங்கம் தான் மீண்டும் போட்டி என்பது முடிவாகிவிட்டது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அந்த சித்தாந்தத்திற்கு ஒரு ஓட்டு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் புதிய இளைஞர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கான சூழல் இருக்கிறது. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை யாருக்கு வாய்ப்பளிக்கப் போகிறது என்பது அந்த தொகுதிக்குள்ள பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் மணிகண்டனா அல்லது அந்த மாவட்டத்திற்குரிய இளைஞரணியினுடைய எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய செயலாளர் ஸ்டாலின் ஜெயச்சந்திரனா அல்லது மருதுபாண்டி ஒன்றிய செயலாளருக்கு வாய்ப்பளிக்கப்படுமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதுல ஒரு படி ஸ்டாலின் ஜெயச்சந்திரன் முன்னகர்கிறார். எப்படி முன்னகர்கிறார் அப்படின்னா, அவருடைய அப்பாவினுடைய கடந்த கால செயல்பாடுகள், கிட்டத்தட்ட நீண்ட நெடுங்காலம் அதிமுகவுடைய பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர் என்கிற அடிப்படையிலையும் ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத நோக்கி கட்சி நகருது அப்படிங்கிறதுனாலையும், ஏன்னா நீங்க மணிகண்டன் அவர்கள் மீது சில குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுனால அவருக்கு வாய்ப்பளித்தால் அது எப்படி எடுபடும், கிரவுண்ட்ல என்னவா ரியால் பண்ணும், கிரவுண்ட்ல என்ன வகையான ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்பது தொடர்பான சில விஷயங்கள் பார்க்கப்படுவதால மணிகண்டனுக்கும் ஸ்டாலின் ஜெயச்சந்திரனுக்கும் இடையில கடுமையான ஒரு போட்டி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. பார்க்கலாம் களம் யாருக்கு சாதகமாக போகிறது, ராமநாதபுரம் யாருக்கு கை கொடுக்க போகிறது, சிட்டிங் எம்எல்ஏ மீண்டும் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் மீண்டும் மீண்டும் தேர்தல் நெருக்கத்தில் அடுத்தடுத்த காணொலிகளின் வழியாக பேசலாம், விரிவாகவே அலசலாம். நன்றி, வணக்கம்.